Hi hello friends, welcome to Pravana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிச்ச மலாய் கேஷ்யூ குல்ஃபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு நான் பால் எடுத்துக்கிறேன். இந்த கப்போட அளவு பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது எம்எல். நான் மொத்தமாக வந்து அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து நான் வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பொங்க வர ஸ்டேஜில் நம்ம இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கிளறி விட்டு நல்லா வந்து நம்ம வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். பால் வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சு ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து நல்லா வந்து சுண்டி வரணும். பாருங்கள், இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு பாலடை வந்துச்சுன்னா உள்ளே வந்து எடுத்து விட்டுருங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி ஆடைகள் எல்லாத்தையும் உள்ளேயே எடுத்து விட்டுக்கலாம். இந்த குல்ஃபிக்கு டேஸ்ட்டே வந்து இந்த ஆடைகளை உள்ளே எடுத்து விட்டுறது தான். இப்போ ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நம்ம பேஸ்ட்டை அரைச்சி இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. ரெண்டு கப் அளவுக்கு பாலுக்கு அரை கப் அளவுக்கு முந்திரி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி பொங்க வர ஸ்டேஜில் ஸ்லோ பண்ணிடுங்க. இப்போ நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நார்மலான சுகர். சுகர் வந்து அதிகமாக சாப்பிடணுன்னா இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை ten to fifteen minutes medium ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா திக்காக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து பொடியாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போவே இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. ஆறுனதுக்கப்புறம் இன்னும் நல்லா திக்காயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்க்காம அப்படியே கூட நீங்கள் டேரெக்டாக வந்து ஐஸ் மோல்டில் சேர்த்துக்கலாம். ஆனால் அரைச்சி சேர்க்கும்போது இதோட ஃப்ளேவர் வந்து இன்னுமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மோல்டில் ஆட் பண்ணிடலாம். சப்போஸ் உங்ககிட்ட மோல்டு இல்லாட்டி ஒரு டம்ளரில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கு மேலே ஃபாயில் வச்சு கவர் பண்ணிவிட்டு மேலே ஒரு ஐஸ்கிரீம் ஸ்டிக் அப்படி இல்லாட்டி ஒரு ஸ்பூனை வந்து இன்சர்ட் பண்ணிடுங்க.
இப்போ நான் இந்த மோல்டில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு நட்ஸ் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாதாம், முந்திரி, பிஸ்தா எது வேணாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது சேர்க்கும்போது இன்னுமே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லா மோல்டுலேயும் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஸ்டிக்கை வந்து நம்ம இன்சர்ட் பண்ணிடலாம். எல்லா ஸ்டிக்கையும் இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிவிட்டு ஒரு எயிட் ஹார்ஸ் வந்து ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஃப்ரீசரில் வச்சு எயிட் ஹார்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. இதை இப்போ நம்ம வந்து டீமோல்ட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளரில் இந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஃபைவ் டு டென் செகண்ட்ஸ் இந்த மாதிரி வச்சிங்கன்னா சூப்பராக வந்து டீமோல்ட் ஆகி வந்துடும். பாருங்கள், சூப்பராக டீமோல்ட் ஆகிடுச்சு. இதே மாதிரி நான் அடுத்ததையும் பண்ணி காமிக்கிறேன். இதே மாதிரி ஒன்று எடுத்து இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே விட்டுருங்க. விட்டுட்டு ஒரு டென் செகண்ட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போ டீமோல்ட் பண்ணால் சூப்பராக வந்துடும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை மொதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம். அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருக்கேன். இந்நாள் இனி நாள் ஆகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.